Audio Jungle.
Hi friends, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் நல்லா இருக்கணும்னு சிவனாண்ட வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்க போகிறோம் இன்றைக்கி. என்ன வீடியோனா, உங்களுக்காக நான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு. இந்த கோயில் வந்து ஒரு சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை போகிற வழியில் வந்து திருவள்ளூரில் இந்த சிவன் பழமையான கோவில் ஒன்று கோவில். இங்கே வந்து சிவன் பக்தர்கள் சிவனோட சேவை பண்ணுறாங்க எல்லாருமே வந்து ஒரு நூறு, நூற்றி ஐம்பது, இரநூறு பேர் சேர்ந்து மாதத்துல மூணாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து அவங்கவுங்க முடிஞ்சது அரிசி, பருப்பு, காசு அவங்களால முடிஞ்சது என்னவோ அதை செஞ்சுட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பாடு செஞ்சு அன்னதானம் பண்ணிட்டு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சிவனோட பக்தர்கள் சிவனோட சிவனுக்காக சேவை பண்ணுறது எல்லாமே வந்து இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து அவங்கவுங்க முடிஞ்சது வந்து கண்டிப்பாக இவங்க வந்து செஞ்சுட்டு போகிறாங்க. சாப்பிட்ற பொருள் நம்மளுக்கு வா இவங்களுக்கெல்லாம் வாங்கி அன்னதானம் பண்ணால் நம்மளுக்கு இன்னும் ரொம்ப புண்ணியம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து இந்த சிவனோட குழுவில் வந்து கண்டிப்பாக சேவ சேரணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் கான்டாக்ட் நம்பர் தரேன். அப்புறமா வந்து ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அன்னதானம்ன்றது நம்ம பத்து பேருக்கு அன்னதானம் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ வந்து அதோட பலன் நம்ம வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். இவங்க வந்து மாதம் மாதம் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க வந்து சிவனோட பக்தர்கள். இவங்க வந்து சிவனோட சேவை பண்ணுறவங்க. இவங்க எல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து தான் இந்த ஒரு குழு மாரி அனு அமைச்சிருக்காங்க. இந்த குழுவில் சேர்ந்து அவங்கவுங்க வந்து மாதம் மாதம் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து சேவை பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்கவுங்க வீட்டில் முடிஞ்சதை செஞ்சுட்டு போகிறாங்க மாதம் மாதம் வந்து. நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்சால் இந்த கோயிலுக்கு சேவை பண்ணுங்கள் friends. Okay friends, bye, see you.